வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொளியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பார்க்க போகின்றோம் என்றால், மொன்றியல் கனடாவிலே அண்மையில் பெய்த பலத்த காற்று காரணமாக எத்தனையோ ஆண்டு பழமை வாய்ந்த மரம் ஒன்று முறிந்து விழுந்து விட்டது. இந்த மரத்தை எப்படி அவர்கள் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள், எப்படியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை எல்லாம் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். உண்மையிலேயே மரம் முறிந்து விட்டது என்றவுடனேயே இந்த இடத்துக்கு பாதுகாப்பு வேலிகள் போடப்பட்டு விட்டன. இந்த இடத்துக்கு யாரும் போகக்கூடாது என்று அவர்களால், அதாவது மாநகர சபையினால் மஞ்சள் கலரிலே அடையாளமிடப்பட்டு விட்டது. அந்த இடத்துக்கு யாருமே போகக்கூடாது என்று உடனடியாகவே வருகை தந்த அவசர சேவை பிரிவினர் பெரிதாக போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தி இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் காலையில் அந்த மரங்கள் எவ்வாறு அப்புறப்படுத்தப்பட்டன என்பதை நீங்கள் இப்பொழுது காணொலியிலே பார்க்கலாம். வாருங்கள், காணொலியிலே பார்த்துக்கொள்வோம். எங்கள் தாயக பகுதிகளில் என்றால் மரம் முறிந்து விட்டால் எப்படி அவற்றையெல்லாம் நாங்கள் அப்புறப்படுத்துவோம். ஆனால் இங்கே கனடிய சட்டம் வேறு விதமாக இருக்கிறது. எப்படியாக அவற்றை பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டு எப்படி அவற்றை அப்புறப்படுத்துகிறார்கள் என்பதைத்தான் நாங்கள் காணொலியிலே பார்க்க போகிறோம். அது மாத்திரமல்ல, இங்கே எடுக்கப்படுகின்ற அந்த கழிவுகள் அப்படியே மீள் உருவாக்கம் செய்யப்பட்டு பசலையாகவோ அல்லது கடதாசி தயாரிப்பதற்காகவோ அவை பாவிக்கப்படுவதற்காக அந்த இடத்தில் வைத்து அவை எல்லாம் அரைக்கப்பட்டு வாகனங்களிலே ஏற்றப்படும். எந்த விதமான ஒரு கழிவுகளும் அந்த இடத்துல இல்லாத மாதிரி அவர்கள் அவற்றை அப்புறப்படுத்துவார்கள். அவற்றையெல்லாம் இப்பொழுது நாங்கள் காணொலியிலே நேரடியாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலியிலே பார்த்துக்கொள்வோம்.
நல்லது உறவுகளே, இன்றைய தினம் கனடாவிலே ஒரு முறிந்த மரம் எவ்வாறு வெட்டி அகற்றப்பட்டது என்பதை உங்களுக்கு முழு காணொலியாக காட்டியிருந்தேன். இதுபோன்று மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் என்றென்றும் தோழமையுடன் உங்கள் reegan. வணக்கம் உறவுகளே.